அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவங்க தான் நம்மளோட முடக்கத்தான். எங்களுக்கு வேறு எங்கே கிளைகள் கிடையாது அப்படின்னு இவங்களாண்ட சொல்லவே முடியாது போல இருக்குது. ஏன்னா எல்லா பக்கமும் இவங்களோட கொடிகளை நீட்டி வளர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. அது பத்தாததுக்கு இங்கே ஒரு அம்மா வந்திருக்காங்க. எக்ஸஸ் மணல் அள்ளி வச்சுருந்தோம், அதில் முளைச்சி வந்து நிற்கிறாங்க. சரி, இவங்களுக்கு அப்போது ஒரு சூப்பை போட்டுற வேண்டியதான்னு சொல்லி தேவையான அளவு கட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. அதை சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சிதைச்சி வச்சு நாம் ஒரு சூப்பை போட்டுற வேண்டியதான். முடக்கத்தான் கீரையில் நிறைய பயன் இருக்குது. அது இருக்குது இது இருக்குன்னெலாம் நான் சொல்ல வரல, அது எல்லாத்தையும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ முடக்கத்தான் பொதுவாக முட்டி வலி, முடக்கத்தான், முடக்கு அறுத்தான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த முடக்கு வாதங்களை நீக்கக்கூடியது, வாத பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது. மற்ற டீட்டெயில்ஸை நீங்கள் கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சூப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அழகாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நாம் அதுக்காக எடுத்து வச்சுருக்க சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ நம்ம தோட்டத்துலேருந்தே நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்து செய்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்தான் எங்களுக்கு. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வேறு ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த மெத்தடில் தான் சூப்பு வைப்போம். இதை இலையை அரைச்சி ஊற்றியும் வைக்கலாம், அது கொஞ்சம் சிறு கசப்பாக தெரியும். ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக செய்யறதுக்காக நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். பிடிச்சிருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். சூப் குடிங்க, உடம்புக்கு நல்லது. நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.